அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இதுவரை இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் தான் மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். திருமறை வசனங்களும் திக்ரும் சலவாத்தும் துவாவும் ஒருங்கே சேர்ந்து விசேஷமான பயன் நல்கும் துவா ஒன்றை இமாம் கசாலி ரஹமத்தல்லாஹு அன்ஹு தங்கள் இஹ்யாவிலும் கீமியாவிலும் காட்டி தந்துள்ளார்கள். இது கிளுரு அலைஹிஸ்ஸலாம் அவர்களால் பெரியார் ஒருவருக்கு கற்றுத்தரப்பட்டது என்றும் அவர்கள் தெரிவிக்கிறார்கள். முசப்பஆத்துல் அஷ்ர் 10 ஏழுகள் என்ற பெயரிலான இந்த 10 அம்சங்களையும் ஒவ்வொன்றையும் 7 தடவை வீதம் மொத்தம் 70 தடவை ஓத வேண்டும். இதை வெள்ளிக்கிழமை இரவிலோ அல்லது ஜும்மாவிற்கு பின்னரோ அல்லது வசதியான ஒரு நாளிலோ வாரம் தவறாமல் ஓதி வருபவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். அவர் அல்லாஹ்வின் கோப பார்வை விட்டும் தப்பிவிடுவார். அவர் நேர்மையானவர் களின் கூட்டத்தில் சேர்ந்தவராவார். இதை ஓத வேண்டிய முறை: சலவாத்தை 11 தடவை ஓதிவிட்டு அல்ஹம்து சூராவை 7 தடவையும், ஆயத்துல் குர்சி 7 தடவையும், குல் யா அய்யுஹல் காஃபிரூன் 7 தடவையும், குல் ஹுவல்லாஹு அஹத் சூராவை 7 தடவையும், குல் அவுது பிரபில் ஃபலக் சூராவை 7 தடவையும், குல் அவுது பிரபின் நாஸ் சூராவை 7 தடவையும் ஓத வேண்டும். அதைத் தொடர்ந்து சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹா இல்லல்லாஹுல் வல்லாஹு அக்பர் என்ற திக்ரை 7 தடவையும், அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி முஹம்மதின் என்ற திக்ரை 7 தடவையும், அல்லாஹும்மக்ஃபிர் லில் முஃமினீன வல் முஃமினாத்தி என்ற திக்ரை 7 தடவையும், ரப்பிர் ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகிரா என்ற திக்ரை 7 தடவையும் ஓத வேண்டும். இவ்விதம் இந்த திக்ருக்களை ஓதி வருவதினால் நம் இம்மை மறுமை இரு உலகிலும் நாம் நன்மைகள் பல அடையலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.